கூவத்துக்கு செலவழிப்ப, எங்க காவிரி வைகை குண்டாருக்கு நிதி ஒதுக்க மாட்டேன்னா நாங்கள் சென்னையோடு சேர்ந்து இருக்க வேண்டுமா என்பதை சிந்திக்க வேண்டிய இடத்துக்கு எங்களை கொண்டு வந்து விடாதீர்கள். எதுக்கு நாங்க இருக்கணும்? அறுபது வருஷமா தெலுங்கு மொழி பேசுற ஆந்திரா, சின்ன கதை தான் கேட்டுக்கங்க, தெளிவான முடிவு எடுப்போம். சின்ன ஒரே மொழி பேசுற ஆந்திரா, தெலுங்கு மொழி பேசுற ஆந்திரா. முதலமைச்சர் யார் யாரு? பிரதமராக இருந்த பி வி நரசிம்மராவ் முதலமைச்சர், சென்னாரெட்டி முதலமைச்சர், ராஜசேகர ரெட்டி முதலமைச்சர், என் டி ராமராவ் முதலமைச்சர், சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர். அந்த மாநிலத்தில் கோதாவரி நதி ஐநூறு டிஎம்சி, டிஎம்சி என்றால் என்ன? Ten million cubic metre. One million என்பது பத்து லட்சம் கன அடி, டென் மில்லியன் ஒரு கோடி கன அடி, ஐநூறு கோடி கன அடி கோதாவரி தண்ணீர் வீணா போச்சு. இந்த பெரிய மனுஷங்க எல்லாம் முதலமைச்சராக இருந்த ஆந்திராவில். தெலுங்கானான்னு ஒரு பகுதி, நம்ம தூத்துக்குடியிலிருந்து திருச்சி வரைக்கும் கன்னியாகுமரி வரைக்கும் பின்தங்கிய பகுதி. தொழில் வளர்ச்சி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, தண்ணி இல்லை, பாசனம் இல்லை, விவசாயம் இல்லை, பஞ்சமா போச்சு. பொழைக்க ஊர் ஊரா நம்முடைய இளைஞர்கள் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். தெலுங்கானா மாதிரி தான் தென் மாவட்டம் இருக்கு, மனசுல வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஜாதி கலவரம். உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நீதிபதியாக இருந்த நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு தென் மாவட்ட ஜாதி கலவரங்களை முடிவுக்கு கொண்டு வர என்ன செய்ய வேண்டும்னு கேட்டப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நான் ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அப்போ இருந்தேன். மதிப்பிற்குரிய நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் கமிஷனில் ஆஜராகி நான் வாக்குமூலம் கொடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் என் ஸ்டேட்மெண்ட்டுடைய நகல் எனக்கிட்ட இருக்கு. இருபத்தெட்டு வருஷமா அதை நிறைவேற்றிருக்கீங்களா? தென் மாவட்டங்கள் என்ன தொழில் வந்திருக்கு, என்ன தொழிற்சாலை வந்திருக்கு, என்ன வேலை வாய்ப்பு கேட்டால் சொல்லுவேன். கழுவனச்சேரியில் வந்த சிப்காட்டை விட மாட்டேங்கிறீங்க, கோயிலாங்குளத்தில் வந்த சிப்காட்டை விட மாட்டேங்கிறீங்க. ஒரு லட்சம் ஏக்கர் தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு லட்சம் ஏக்கர் சுப்ரீம் கோர்ட்டு கேஸில் கிடக்கு. ஏக்கரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கலாம், தமிழ்நாடு அரசு வாங்கு. மல்லிகைப்பூ விளையிற செடி விளையிற இடத்துல கொண்டாந்து தொழிற்சாலை ஆரம்பிப்பாராம். நாங்கள் கையை கட்டி வேடிக்கை பார்த்து பார்த்துக்கிட்டு இருப்போமா? கட்டாந்தரையில கூட தொழிற்சாலை ஆரம்பிக்கலாம்யா. மல்லிகைப்பூ விளையிற நம்ம செல்வகுமார், கழுவனச்சேரி செல்வகுமார், பூமி வீரவாண்டி, தோப்பூர் தங்க அண்ணிகிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, காலையில் மல்லிகைப்பூ எடுக்க போயிடுவான், எட்டு மணிக்குள்ள வாரதை பூரா சேர்த்து பஸ்ஸில் கொண்டு அருப்புக்கோட்டைக்கு கொடுத்து விட்ருவான். அப்புறம் ஒரு மணி நேரம் எடுப்பாங்க, அதை பூரா சேர்த்து அடுத்த பஸ்ஸில் கொடுத்து விட்ருவான். அப்புறம் ஒரு மணி நேரம் எடுப்பாங்க, அதை பூரா அடுத்த பஸ்ஸில் கொடுத்து வயல் வரப்பு மண்ணு வரப்புமா அந்த செடி செத்தையோட செத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த இடத்த எடுப்பாங்களா, சிப்காட் அமைப்பாங்களாம்? எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்? அதனால தான் சொல்கிறோம். தெலுங்கானாவை நான் சொல்கிறேன், சந்திரசேகர ராவ் ரெண்டாயிரத்தி பதினாலிலே முதலமைச்சராக வந்தார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே காளேஸ்வரம் திட்டத்தை அமுல்படுத்தினார். அந்த நீங்கள் எல்லா கட்சியும் கேட்டுக்கங்க, உளவுத்துறை தயவு செய்து பதிவு பண்ணுங்க. ஒரு மாநில முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி பதினாலுல முதலமைச்சராக வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஏழு ஒம்பது ஏழு நிமிஷம் தான் பேசியிருக்கேன், இன்னும் ஏழு நிமிஷம் தான் முடிச்சிருவேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பத்தொம்போதுக்குள்ள நாலு வருஷத்தில் ஒரு மாநிலத்தில் எண்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி ஒதுக்கி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கால்வா வெட்டிட்டான். நம்ம கிராமத்தில் பழமொழி சொல்லுவான், ஒரு பையன் நல்லா படிப்பான், ஒரு பையன் படிக்க மாட்டான். டேய், இந்த பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி படிக்கிறான், அவன் வாங்கி குடிடான்னு வாங்க. அப்படி நம்ம மேடையில் பேச முடியுமா? என்ன மாநிலம் நடத்துறீங்க? அடா, பதினஞ்சு எம்பி இருக்கிற மாநிலத்தில் எண்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி ஒதுக்கி இருக்கேன். நீ முப்பத்தி ஒன்பது எம்பி, இதை நாற்பது ஆக்குறாங்க நாலு ஆக்குறாங்க, எங்களுக்கு அதை பற்றி அவசியமே கிடையாது. முப்பத்தொன்பது பேர் என்ன கிழிச்சிட்டீங்க, நாற்பது பேர் போய் என்ன கிழிக்க போறீங்க? நாங்கள் அரசியலுக்கே வரமாட்டோம். எம்பியை கூட்டுறேன் குறைக்கிறேன், அவங்க எல்லாம் போய் அங்கே கிழிச்சது இருக்கட்டும், விவசாயிக்கு பதில் சொல்லு. நூ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் கால்வா வெட்டி, கிலோமீட்டர் கால்வா வெட்டி, இருநூத்தி மூணு கிலோமீட்டர் மலையை குடஞ்சு குகையிலேயே தண்ணியை கொண்டு போய் பத்தொம்போது இடத்துல பம்பிங் ஸ்டேஷன் போட்டு இருபது புதிய ஏரியை வெட்டி நூற்றி நாற்பத்தி ஏழு டிஎம்சி தண்ணியை தேக்கி இருநூத்தி நாற்பது.